மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே போலி சான்று கேட்டு கிராம நிர்வாக அலுவலருக்கு கொலை மிரட்டல் விடுத்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிர்வாகி ஆதிசேடன் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கர்நாடக மாநிலத்தில் வசிக்கும் லக்ஷ்மி என்பவரும் பாப்பம்பட்டியில் வசிக்கும் புஷ்பம் என்பவரும் ஒருவரே என்ற ஒற்றை சான்று வழங்க கோரி ஆதிசேடன் மிரட்டியுள்ளார்.
பணத்துக்காக வேலை செய்யறவன் நீ.
ஆனால் சட்டம்னு ஒன்று இருக்கு, அதை பார்த்துக்குங்க.
என்ன சட்டம் இருக்கு?
அதையும் நாங்கள் பார்க்கணும்ல.
என்ன சட்டம் இருக்கு? சரி, சட்டத்து பிரகாரம் நீ செய்ய வேணாம், செய்ய வேணாம், விட்டுரு.
ஏப்பா பொறப்பா பொறப்பா ஏப்பா அவரே பொறப்பா ஆந்திரா ஏப்பா ஏப்பா நீ சொல்ற ரைட்டப்பா, அவர் சொல்ற ஏலே பொறா ஏலே பொறா பொறா ஏப்பா நான் என்ன சொல்றீங்க சொல்றேன் மனசுல வச்சுக்க.
நீ நீ சட்டத்து பிரகாரம் ஏப்பா, சட்டத்து பிரகாரம் ரைட்டு, சட்டத்து பிரகாரமே பாத்துக்கிறப்பா. வேணாம்ப்பா, நான் இது வாங்கிட்டேன், நான் தாசில்தார் போட்டு வாங்கிக்கிறேன். அடிச்சுட்டா கேஸ் ஆயிருங்களா?
தமிழர்.
இவனை சப்பு சப்புன்னு அடிச்சுட்டா கேஸ் ஆயிருங்களா?
சரி அடி பாப்பா, வாங்க அடிச்சு பார்ப்போமா?
என்னடா என்னடா சொல்ற?
வாங்க அடிச்சே பார்ப்போம். என்னங்க
புண்டா. என்ன
என்ன அடிச்சு பார்க்குறேன் நான்? என்ன வேணாம், அப்புறம் அடிச்சுட்டாண்டா என்ன அர்த்தம்? அது என்ன பேச்சு இது? இது என்ன பேச்சு? இது என்ன பழக்கம்?
என்னடா இல்லையா?
என்ன பழக்கம்? நீங்க தானுங்க அடிச்சு பார்ப்போம் முடிங்க.